ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்ததுபோல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னைக் கைவிடுவதுமில்லை.
இந்த வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை கானான் தேசத்துக்குள் நடத்தி சென்று அந்த தேசத்தை பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கும்படிக்கு தலைவனாக நியமிக்கப்பட்ட யோசுவாவை பார்த்து தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வசனத்திலே இரண்டு காரியங்களை ஆண்டவர் யோசுவாவுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒன்று, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இரண்டாவதாக, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்பவை. மோசேயோடு தேவன் இருந்து நடப்பித்த மிகப்பெரிய காரியங்களெல்லாம் யோசுவா கண்ணார கண்டிருக்கின்றார். என்னால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்கிற எண்ணத்திற்கு பதிலாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்படி மோசேயோடு இருந்தேனோ அதுபோல உன்னோடும் இருப்பேன் என்று. இந்த மிகப்பெரிய திட்டத்தை ஆண்டவர் என்னிடத்தில் கொடுத்திருக்கிறாரே, இந்த தேசத்தின் மேலே யுத்தம் பண்ணி இந்த விசாலமான தேசத்தை சொந்தமாக்கி ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறதற்கு என்னால் எப்படி முடியும் என்ற கேள்விக்கு பதிலாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இந்த காலை வேளையில ஒருவேளை உங்களுடைய பொறுப்பு, வேலை அல்லது உத்தரவாதம், இதை நான் எப்படி செய்ய போகிறேன், என்னால் எப்படி இதை நிறைவேற்றுகிறதற்கு முடியும், எனக்கு அதற்குரிய எந்த திராணியோ பலனோ ஒன்றுமே இல்லையே என்று நீங்கள் சிந்திப்பீர்களானால், இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகின்ற காரியம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். உங்களால் இயலாத காரியங்களை உங்களுக்காக செய்து கொடுக்கும்படிக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து விலகாமலும் கைவிடாமலும் காப்பார். உங்களுக்கு நியமித்தவைகளை நீங்கள் செய்து நிறைவேற்றுவீர்கள். ஆகவே உங்களுக்கு முன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்களை பார்த்து பயந்து விடாமல் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு காலடிகளை முன்வைத்து செல்லுங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தி வெற்றி வாகை சூட பண்ணும்படி கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த வார்த்தைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எப்போதும் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறபடியால் இந்த நம்பிக்கையில் எங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் செய்து முடிக்க பலப்படுத்தும் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.